எதிர்காலத்தில் மேகங்களுக்கு மேலே ஒரு பிரகாசமான நகரம் இருந்தது. அங்கே ரோபோட்டுகள், பறக்கும் வாகனங்கள், மின்னும் கோபுரங்கள் இருந்தன. ஆனால் மரங்கள் இல்லை. ஒரு சின்ன வான வீடில் ஆர்வமுள்ள சிறுமி சாரா ஜன்னல் வழி மேகங்களை பார்த்துக் கொண்டிருந்தாள். அவளுடன் அவளின் நண்பன் சிறிய ரோபோட் பிப்ரவரி இருந்தான். ஒரு நாள் சாரா தன் பாட்டியின் பழைய நினைவுப் பெட்டியை திறந்தாள். அதற்குள் ஒரு அதிசயமான பொருள், ஒளி வீசும் சிறிய விதை. அந்த இரவு சாரா மற்றும் பிப்ரவரி பழைய மாடி தோட்டத்துக்கு அமைதியாக சென்றனர். சாரா மெதுவாக விதையை நட்டாள். தயவு செய்து முளைவிடு என்று அவள் சொன்னாள். அடுத்த நாள் காலை அதிசயம்! சிறிய பச்சை முளை மண்ணிலிருந்து வெளியே வந்தது. சாராவின் கண்கள் மகிழ்ச்சியால் பிரகாசித்தன. நாட்கள் கடந்தன. அந்தச் சிறிய முளை ஒரு அழகான தோட்டமாக மாறியது. சாரா மற்றும் பிப்ரவரி சிரித்துக் கொண்டே விளையாடினர். சுற்றிலும் பட்டாம்பூச்சிகள் பறந்தன. சில நாட்களில் வான நகரம் முழுவதும் சாராவின் பசுமை தோட்டத்தை பார்த்தது. மக்கள் குதூகலித்தனர். அவர்கள் இதுவரை உண்மையான செடிகளை பார்த்ததே இல்லை. அதன்பின் வான நகரம் முழுவதும் புதிய தோட்டங்கள் முளைத்தன. ரோபோட்டுகள் குழந்தைகளுடன் சேர்ந்து விதைகள் நட்டன. வானம் மீண்டும் பசுமையாக மாறியது. சாரா வானத்தை நோக்கி புன்னகைத்தாள். ஒரு சிறிய விதை கூட உலகத்துக்கு மீண்டும் உயிரை தர முடியும்.